Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சில நாட்களுக்கு முன்பாக உன்னிடத்தும் ஒரு பொய் சொல்லிவிட்டேன். இந்த பொய்க்கான மன்னிப்பை உன்னிடத்தில் இந்த அப்பா கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதற்கான காரணமும் நான் சொன்ன அந்த பொய்யினால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பொய் சொல்வது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. தன்னுடைய மனசாட்சி தன்னை குத்தி கொள்ளும் ஒருவரிடம் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நம்மால் நிம்மதியாக உறங்கிவிட முடியுமா? அது அவ்வளவு சாதாரணமான காரியமா என்ன? நிச்சயமாக அவ்வளவு எளிதில் நம்மால் உறங்கிவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நேரங்களில் இந்த அப்பாவும் அப்படித்தானே என் குழந்தையிடமே நான் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நீண்ட நாள் அதை மறைத்து விட முடியுமா? சாய்பாபாவின் மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்குமா? நான் சொன்னதற்கான காரணம் அந்த விஷயம் நிறைவேறியதும் நான் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வரத்தானே வேண்டும். அதை நானும் என் மனசாட்சிக்கு உட்படுத்தத்தானே வேண்டும். சரி, என் குழந்தையிடம் நான் அதை சொல்லிவிட்டால் போதுமல்லவா? தெய்வம் எதையுமே காரணமில்லாமல் ஒருவர் வாழ்க்கை நடத்துவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த அப்பா முன் நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்துகிறேன் என்றால் அவை அத்தனையும் நீ கவனமாக உணர வேண்டும். உன்னை தேடி வரும் நேரங்களை நீ முழுமையாக எப்பொழுதும் நீ புரிந்து கொள்வாய். அப்படி அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ விட்டுவிடாமல் சரியாக இருந்துவிட்டால் அது போதும். எப்பேற்பட்ட நிலைகளிலும் உனக்காக உன் முன்னால் நிற்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் கைவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது நீ எனக்காக வரக்கூடிய இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு என்னவென்று சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். சாயப்பா உனக்காக முன் நின்று எல்லாவற்றிலும் உன்னை சரியாக வழிநடத்தி உன் கைகளில் உன் வாழ்க்கையை மீட்டுக்கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இத்தனை விஷயங்களும் உனக்கு நடந்திருக்கிறது என்றாலும் இனியும் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ முன்னெடுத்து வந்துவிட வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் நான் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கே உனக்கென புரிய வைக்க வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி என்ன பொய் சொல்லி இருப்பார் நம் சாயப்பா என்று யோசிக்கின்றாயா? நான் சொல்லிய பொய் உனக்கு இன்று தெரிந்ததாகத்தான் வேண்டும். இல்லாது போனால் நான் உன்னை தொடர்ந்து வருவதற்கான அர்த்தம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான காரணங்களை என்னவென்று தெரியாமல் நீ போய்விடுவாய். நான் ஒரு அதாவது நான் உன்னை தொடரும் இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் முன்னின்று இந்த வாழ்க்கையை நீ வழி நடத்தி கொண்டே இருக்க வேண்டும்.
உனக்காக நான் இருந்து தருவதை நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் இருப்பதும் உன்னை தேடி நான் வந்து உனக்கு உறுதிப்படுத்துவதும் நிச்சயமான ஒரு காரணத்திற்காக. இது நாள் வரையிலும் உன் கண்ணீரை கண்டு உன்னுடைய வாழ்க்கை நீ அனுபவித்த வேதனைகளைக் கண்டு உனக்கு பழகிவிட்டது. சந்தோஷத்தையும் வாழ்க்கையின் நிம்மதியையும் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றாய். அதற்கான தீர்வுகளும் உனக்கு இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்னவென்று என் குழந்தை யோசித்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான நேரங்களை செதுக்கத் தொடங்கி இருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இனி உனக்கு என்ன நடத்தப் போகிறது என்பதைத்தான் முதலில் நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நான் வந்து நிற்கும் பொழுது எல்லாம் நீ என்ன சொல்கிறாய்? அப்பா, உன்னை நம்பித்தானே உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ எனக்கு நல்லது செய்வாய் என்று தானே நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி எனக்கு ஒரு பொய் சொல்லி என்னை ஏமாற்ற முடியும்? உன் வார்த்தைகளை நான் எப்படி இனிமேல் கேட்பேன் என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, சொல்வதில் நன்மை இருக்கும் பட்சத்தில் அந்த பொய்யை சொல்வதில் தவறு கிடையாது. ஒரு பொய்யை சொல்வதினால் ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது, ஒருவனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகிறது என்றால் அதை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரம் உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் தெளிவுபட நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சாயப்பா காரணமில்லாமல் எதையும் எடுத்துச் சொல்வதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பா தெளிவில்லாமல் எதையுமே உனக்கு நடத்துவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா உன்னை சுற்றி வந்து அப்படி சொன்னபோது என்னவென்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? சற்று அமைதியாக கேள். நான் உனக்கு சொல்ல வருவதை சொல்லாமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உனக்கு கொடுப்பதை நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பா சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் சரியானபடி புரிதல் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் மனப்பதற்றங்களும் எதற்கெடுத்தாலும் சூழ்நிலைகளும் உனக்குள் இருந்து உனக்கு வேதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றையும் நீ சரிப்படுத்தி கொடுக்க வேண்டிய இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதையும் நீ தெளிவாக உணர வேண்டிய காலம். உன்னை சுற்றி நான் வந்து உன்னை முழுமைப்படுத்த வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் என் குழந்தை நீ எதையும் தவிர்த்து இந்த வாழ்க்கை நினைத்து வருந்தி கொண்டிருக்க கூடாது. சாயப்பா உனக்கு சொல்லும் எல்லா சொல்லிலும் உன்னுடைய நன்மைகள் மட்டுமே அடங்கியிருக்கும். தீமைகளை வேறறுக்க இந்த அப்பா நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அப்பா சொன்னது பொய்யானாலும் அதை பற்றி நீ கலங்க வேண்டாம் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு நீ ஆசைப்படுவதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட்டுத்தான் சென்றிருப்பேன். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் அதிசயங்களையும் காண நான் எப்பொழுதுமே துணிந்து நிற்கிறேன் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் என் குழந்தை நீ அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி உனக்காக நான் தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இத்தனை காலமும் பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நானே பொய் சொல்கிறேன் என்று நினைக்கக்கூடாதல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக நீ எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாய் என்று உனக்கு நினைவிருக்கிறதா? நடக்கவே நடக்காது, நாம் எப்படி இதை முடிக்கப் போகிறோம், எப்படி நாம் யோசித்தது போல இது நடக்கப் போகிறது என்று சொல்லி நீ மனக்குழப்பமடைந்து நின்றது உனக்கு நினைவிருக்கிறதா? உன்னை சுற்றி ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கை நடந்துவிட முடியாமல் நீ வேதனைப்பட்டு தவித்தது உனக்கு நினைவிருக்கிறதா? நீ யோசித்தது எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கியது உனக்கு நினைவிருக்கிறதா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து என் குழந்தை நீ இனிமேலும் வருத்தம் கொண்டு நிற்காமல் உன்னோடு இந்த அப்பா நான் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் நீ சரியாக எடுத்துச் சொல்லி நான் உன்னோடு வரும் இந்த பொழுது நீ நல்லபடியாக உனக்கான ஒவ்வொன்றையும் சொல்லும் நேரம் நீ எதற்கும் மனம் கலங்கி விடாதே. இந்த அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை எந்த இடத்திலும் விட்டு விடாதே. அப்படி நான் உனக்கு சொன்ன பல விஷயங்கள் உன் மனதிற்குள் பதிந்தது என்பதை நான் நம்புகின்றேன். அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் நான் அழுத்தமாகத்தான் உனக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தை, நான் உன்னிடத்தில் சொன்ன ஒரு பொய் என்ன தெரியுமா? உன்னை ஆட்டி படைத்த ஒரு தீமை என்னுடைய கட்டுக்குள் இருக்கிறது. நீ எதையும் நினைத்து பயப்படாமல் முன்னேறு என்று சொன்னதுதான். சாயப்பா என்ன சொல்கிறாய்? அப்படியானால் என்னை ஆட்டி படைத்த தீமையை நீ எதுவும் செய்யவில்லையா? அவர்களை நீ எந்த வகையிலும் அடக்கவில்லை என்று கேட்கலாம். உண்மை என்ன தெரியுமா? எப்பொழுது நான் இந்த வார்த்தையை சொன்னேனோ அல்லது எப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு ஆறுதலை கொடுக்கும்படியான ஒரு வார்த்தையை சொன்னேனோ அப்பொழுதே என் குழந்தை விழித்து கொண்டாய். அப்படியானால் இனி நமக்கு தடங்கல்கள் இல்லை, நம்மால் முடியும், நம்முடைய முயற்சிகளை நிச்சயமாக எடுத்து வைக்க முடியும் என்று சொல்லி எந்த ஒரு தீமை என் கட்டுக்குள் இருந்ததாக நான் பொய் சொன்னேனோ அந்த தீமையை நீயே உன்னுடைய முயற்சியால் வேரோடு புடுங்கி எறிந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வளர்ச்சி அவர்களுக்கு வேதனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட விஷயங்களும் இப்படிப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் வரும் வரும் என்று சொல்லி நீ நினைத்து கலங்கியதையெல்லாம் நீக்கி நான் சொன்ன அந்த உறுப்பை உன்னை சுற்றி எல்லாம் சரியாக நடக்கிறது என்று நான் சொன்னதை நம்பி நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் நான் சொன்ன அந்த பொய்யை உண்மையாக்கியது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை நான் செய்யவில்லை. உன்னுடைய முயற்சியாலும் திறமையினாலும் நீயே அதை செய்து கொண்டாய் என்பதனை நம்ப வேண்டும். உன்னுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் இதையெல்லாம் நீ செய்திருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உனக்காக நான் வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ ஒவ்வொன்றையும் உணரும் இந்த காலகட்டத்தை என் குழந்தை நீ ஒருபொழுதும் தவிர்க்காதே. எந்த இடத்திலும் அப்பா உன்னை கைவிட நினைக்க மாட்டேன். அதே நேரம் உன்னை கைவிட நான் ஒரு நொடி பொழுதிலும் சிந்திக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னானாலும் நான் வருகின்றேன், எந்த நொடியிலும் உன்னை தொடர்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த நேரம், இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மாற்றட்டும். இந்த நொடி உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். அப்பா இருக்கும்பொழுது எல்லா சந்தோஷங்களும் சந்தர்ப்பங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் உன்னை ஊக்கப்படுத்துகிறேன். உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்கின்றேன். நடக்காத விஷயத்தை நடந்தது போலவும், நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நடக்காதது போலவும் எதையும் சொன்னாலும் நீ என் வழிக்கு வருவாய். எதை சொன்னால் என் குழந்தை சரியான முடிவுக்கு வருவாய், எதை சொன்னால் நீ நல்ல முடிவு எடுப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இரு. நிச்சயமாக உனக்கான வேண்டுதல் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.